திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லியிலிருந்து கண்ணம்பாளையம் செல்லும் வழியில் அமைந்துள்ளது காடுவெட்டி ஏரி. இந்த ஏரி கரையானது சில வருடங்களுக்கு முன்பு இந்த ஏரி கரையில் செழிப்பாக நெல் விவசாயம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த பகுதி முழுவதுமே விவசாய நிலமாக காணப்பட்டுள்ளது கடந்த சில வருடங்களுக்கு முன்பு முன்பு. ஆனால் தற்போது இந்த ஏரிக்கரை குப்பைகள் நிரம்பி குப்பை மலை போல காணப்படுகிறது. குறிப்பாக இரவோடு இரவாக பல்வேறு பகுதிகளிலிருந்து சமூக விரோதிகள் தனியார் நிறுவன கழிவுகளை இங்கு கொண்டு வந்து கொட்டுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாரிவாக்கம் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் அனைத்து குப்பைகளும் இந்த ஏரியிலே கொட்டப்படுகிறது. இங்கு கொட்டப்படும் கேடு விளைவிக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை கால்நடைகள் உட்கொள்வதால் கால்நடைகள் அனைத்துமே உயிரிழக்கும் சூழலும் இங்கு அதிகமாக காணப்படுகிறது. மேலும் கொட்டப்படும் கழிவுகளால் அந்த ஏரியை சுற்றியுள்ள பல பகுதிகளுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படும் சூழலும் இங்கு பிரகாசமாகவே காணப்படுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், காவல்துறையினர் இங்கு குப்பைகளை கொட்டும் சமூக விரோதிகளை கண்டறிந்து அவர்கள் மீது உடனடியாக விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி வாழ் மக்கள் நமக்கு நம்மிடையே வந்து தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஏரியை குப்பை கூடமாக பயன்படுத்தி வரும் ஊராட்சிகளுக்கு குப்பை கிடங்குகள் அவைகளுக்கு ஏற்றவாறு போல குப்பை கிடங்குகள் அமைத்து தர வேண்டும் என இப்பகுதி மக்களிலிருந்து நமக்கு கோரிக்கையானது வெளிப்படுகிறது. மேலும் பல வருடங்களுக்கு முன்பே விவசாய நிலமாக இருந்த ஏரி அவர்கள் கண் முன்னே தற்போது குப்பை கூடமாக மாறி இருப்பது இந்த பகுதியில் வாழும் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.